வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் மிக்ஜாம் புயல் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு. வெள்ள நீர் வந்து இன்னும் நிறைய இடங்களில் வடியா வடியாமல் அப்படியே தேங்கி நிற்கிறது. அதனால் புழு பூச்சிகள் உருவாகியிருக்கு. டெங்கு, மலேரியா போன்ற தொற்று நோய்கள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து சென்னையில் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு. இதுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் உதவி செஞ்சாங்க அப்படின்னா மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் மாநில அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேஷன் கடைக்கும் ஆறாயிரம் ரூபா அறிவித்தாங்க. சில இடங்களில் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதுக்கு தனி அமௌண்ட்டு அறிவிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து இயற்கை சீற்றிலம் சீ சீ இயற்கை பாதிப்பு, இயற்கை சீற்றம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து பொதுவாக வந்து மழை வந்து அதிகமாக நம்ம பேரழிவை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா காற்று, அடுத்து பார்த்திங்கன்னா புயல், அடுத்து பார்த்திங்கன்னா நிலநடுக்கம், ஒரிசா நிலநடுக்கம், குஜராத் பூகம்பம், ஸோ இதெல்லாம் சொல்லலாம். அப்படி இது போன்ற இயற்கை பேரிழவு, இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது கண்டிப்பாக வந்து அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்று அதை நிவாரணப் பணிகளை முடுக்கி விடக்கூடிய செயலை செய்யக்கூடியது யாருன்னா வந்தீங்கன்னா ஒன்று மாநில அரசு, இன்னொன்று மத்திய அரசு. மாநில அரசும் மத்திய அரசு தான் அதுக்கு பொறுப்பெடுத்து. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது அதை நம்ம மனிதர்களால் முன்கூட்டியே கண்டிப்பாக வந்து கண்டுண கண்டுணர முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அரசாங்கக்கு அரசாங்கம் அது மாநில அரசா மத்திய அரசா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அட்மாஸ்பியர் இருக்குது, நிறைய தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது. செயற்கைக்கோள், சேட்டிலைட் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய வானிலை, அதேமாதிரி விண்வெளி கழகம் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஃபோர்காஸ்ட் மின் முன்னாடியே முன்னறிவிப்பு செய்வாங்க. இது மாதிரி மழை அதிகமாக பெய்ய போகிறது, நிலநடுக்கம் ஏற்பட போகுது, பூகம்பம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிப்பாங்க. அப்படி அறிவித்தா மட்டும்தான் அதுலேருந்து நம்ம மீண்டு வர முடியும், அல்லது தற்காத்து கொள்ள முடியும், அல்லது பாதிப்பில் சரிபாதியாக பிரிந்து கொள்ள முடியும். இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. சரி ரைட்டு, சென்னையில் தான் மிக்ஜாம் புயல் நடந்துச்சு, ரேஷன் கடை ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, ரைட்டு ஓகே. அடுத்து சரி அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலி கன்னியாகுமரி, தூத்துக்குடி பல மாவட்டங்களில் வெள்ளம் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் வந்து வீட்டில் வெள்ளம் பூந்துருச்சு, மிதந்து வரக்கூடிய சூழ்நிலை தான். கப்பல்லையும் விமானத்துலையும் போய் தான் அவங்கள மீட்டு வர முடியும். நிறைய பேருக்கு உணவுப் பொருள் கொடுக்கக்கூட முடியாத அளவுக்கு மிக சிக்கலான, சங்கட்டமான, மிக கோரமான, அபாயகரமான சூழ்நிலையெல்லாம் அவங்க இருந்தாங்க. இது நம்ம பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. Right okay. இந்த பாதிப்புகள் ஏற்படும் போது கண்டிப்பாக வந்து அது மாநில அரசும் மத்திய அரசும் தான் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ரைட்டு, இது மட்டும் இல்லாமல் நிறுவனங்கள் நிறைய பேர் உதவி செய்வாங்க, என்ஜிஓ நிறைய பேர் செய்வாங்க, தனிப்பட்ட நபர்கள் நிறைய பேர் செலவு உதவி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாரின்லேருந்து நிறைய பேர் ஃபண்டு கொடுத்துருக்காங்க. ரைட் ஓகேங்க. இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோமோ, இது ஏங்க இந்த விஷயத்தை பேசுகிறீங்க அப்படின்னா, இதில் தான் இந்த ஒரு நம்ம சூட்சம் இருக்குது. அதாவது என்ன கேட்டிங்கன்னா, இவ்வளோ உதவிகள்லாம் செய்கிறாங்களே, ஆனால் நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம மிகப்பெரிய நம்பிக்கையாக, மிகப்பெரிய ஒரு சன் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சினிமா. சினிமா துறையில் நிறைய பிரபலங்கள் இருக்காங்க, நிறைய நடிகர் நடிகர்கள், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித், ஸோ இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம். இவங்கெல்லாம் இந்த புயலில் ஏதாவது உதவி செஞ்சாங்களா அப்படின்னா மில்லியன் டாலர் கேள்வி தான். அவங்க பாட்டு அவங்க வேலையை செய்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். தொழில் நடிகன் என்னோட தொழில், நான் என்னோட தொழிலை பார்க்குறேன், என்னால் என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ண முடியும், அது மாதிரி நீங்கள் அவங்கவுங்க தொழிலை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தமிழ் மக்கள் வந்து திருந்துவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக திருந்த மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்களோட கொள்கை கோட்பாடுகள்னு பார்த்தீங்கன்னா நடிகர்களை தலை தூக்கி வச்சு தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மனிதனுக்கு முன்னேற்றம் தருமா அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றத்தை தராது. ரைட்டு, ஓகேங்க. மிக் மிக்ஜாம் புயலில் வந்து யார் யார் உதவி செஞ்சுருக்காங்க, எந்தெந்த நடிகர்கள் உதவி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை சுற்றுவட்டார மக்கள் புயல் மழை வெள்ள பாதிப்பால் கடந்த சில நாட்கள் தவித்து வருகிறார்கள். இன்னமும் பல இடங்களில் இயல்பு வாழ்க்கைக்கு வரவில்லை. இந்நிலையில் இந்த பாதிப்பு குறித்து சினிமா நடிகர்கள், சினிமா கலைஞர்கள் பெரிதாக அலட்டி கொள்ளவில்லை, பெரிய அளவில் உதவவும் இல்லை. வெள்ள பாதிப்பில் அமீர்கான் தத்தளித்தார், விஷ்ணு vishal தவித்தார். அவர்களுக்கு வாகனம் கொடுத்து அஜித் உதவினார். நடிகை நமிதா குழந்தைகளுடன் மீட்கப்பட்டார் என்ற செய்திகள் வந்தன. சரி, சினிமா கலைஞர்கள் நேரடியாக மறைமுகமாக உதவி செய்தார்களா என்று விசாரித்த போது கிடைத்த தகவல், நடிகர் ரஜினிகாந்த் புயல் மழை பாதிப்பு குறித்து என் மக்களுக்கு எந்த செய்தியும் விடுக்கவில்லை. முதல்வர் நிவாரண நிதிக்கு தனிப்பட்ட முறையில் உதவியது மாதிரி தெரியவும் இல்லை. அரசை குறை சொல்லியும் எங்கேயும் கருத்து தெரிவிக்கவில்லை. அதிமுக ஆட்சியில் நடந்த மழை பாதிப்பு காலங்களில் கடுமையான கருத்து தெரிவித்த கமல்ஹாசன் இந்த முறை திமுக கூட்டணிக்கு செல்ல இருப்பதால் சாஃப்டாக அறிக்கை விட்டார். மக்களுக்கு பெரிய அளவில் உதவிகள் செய்த அறிகுறி இல்லை. தனது ரசிகர்கள் நற்பணி மன்றத்தை உதவ வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார் விஜய். ஆனால் தமிழ் சினிமாவில் அதிக அளவில் சம்பளம் வாங்கும் அவர் சார்பில் தனிப்பட்ட முறையில் எங்கேயும் உதவிகள் வழங்கப்படவில்லை. சென்னை, எர்ணாவூர் உள்பட பல இடங்களில் விஜய் நற்பணி இயக்கம் சார்பில் உதவிகள் வழங்கப்பட்டன. அமீர்கான், விஷ்ணு விஷாலுக்கு உதவி செய்த அஜித் மக்களை பற்றி பெரிதாக யோசிக்கவில்லை, பேசிக்கவில்லை. அரசின் நிர்வாகம் தோல்வி அடைந்து விட்டது என்று தைரியமாக கொந்தளித்து கடுமையான குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசினார் vishal. கடந்த புயல் வெள்ள பாதிப்புகளில் அவர் களம் இறங்கி வேலை செய்தார். இந்த முறை அப்படி இல்லை. அவர் ரசிகர் மன்றம் சார்பில் சில இடங்களில் உதவிகள் வழங்கப்பட்டன. சூர்யா, கார்த்தி சார்பில் ரூபாய் பத்து லட்சம் முதல்வர் நிதி முதல்வர் நிவாரண நிதிக்கு பணம் கொடுக்கப்பட்டன. கார்த்தி ரசிகர் மன்றம் சார்பில் உணவு வழங்கப்பட்டது. பார்க்கிங் என்ற படத்தில் நடித்த ஹரிஷ் கல்யாண் என் தனது சார்பில் ஒரு லட்சத்தை முதல்வர் நிவாரண நிதிக்கு அனுப்பி வைத்தார்.
மற்றபடி முன்னணி நடிகர் நடிகர்கள் அவர்களின் ரசிகர் மன்றம் சார்பில் எதையும் செய்யவில்லை. இயக்குநர்களில் பார்த்திபன் சில இடங்களில் உதவிகள் செய்தார். சின்னத்திரை நடிகர் கலக்கப்போவது யார் பாலா மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு தேடி சென்று ஆயிரம் ரூபாய் ஒரு கவரில் கொடுத்தார். மொத்தம் ரெண்டு லட்சத்தை இப்படி கொடுத்ததாக தகவல். சின்னத்திரை பிரபலம் அற அறந்தாங்கி நிசா தன் பங்கிற்கு வெள்ளம் பாதித்த மக்களுக்கு உணவு வழங்கினார். மற்ற நடிகர்கள் நடிகைகள் மழை பாதித்த மக்களை பற்றி கவலைப்படவில்லை. வசூலில் கோடிகளை குவித்த ஜெயிலர், லியோ, பொன் பொன்னியின் செல்வன் உட்பட பல படங்களை தயாரித்தவர்கள் தயாரித்தவர்கள் நடித்தவர்கள், இயக்கியவர்கள் எந்த உதவியும் செய்ததாக துளி கூடி த துளி துளி கூட தகவல் இல்லை. பார்த்தீங்களா? என்னதான் நம்ம நடிகர் நடிகர்களை தூக்கி தலையில் வச்சுட்டு ஜே ஜே ஜேன்னு கொண்டாடினாலும் அவங்க அவர்களோட வேலை நடிப்பு, தொழில் தொழிலை மட்டும் மாற்றிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் எங்கள் தமிழ் மக்கள்லாம் புரிய போகுது. எப்போ பார்த்தாலும் இந்த நடிகர் நடிகர் தான் முட்டாள் பயல்களாகவே இருந்து இருந்து காலத்தை ஓட்ட போகிறன்னு முடிவு பண்ணி செஞ்சிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யோசிங்க, இன்றைக்கி யோசிங்க, யோசித்து ஒரு நாளில் முடிவெடுங்க. Thank you friend, இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு. இது போன்ற பல நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.